அறிவே தெய்வம். ஆயிரம் தெய்வங்கள் உண்டென்று தேடி அலையும் அறிவிலிகள் பல்லாயிரம் வேதம் அறிவொன்றே தெய்வம் உண்டாமெனல் கேளீரோ. மகாகவி பாரதியார். ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி எலுமிச்சை சாதம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது, இது ட்ரை ரோஸ்ட்டு தான். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வெந்தயமாக வறுத்தாச்சு. வறுத்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் மிக்சியில் பல்ஸில் கூட ஒரு ஃபைன் பவுடராக பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு இடித்து வச்சுக்கோங்க. ஃபைன் பவுடராக இருக்கணும். வெந்தயமாக சூப்பராக இடித்து பவுடர் ஆக்கியாச்சு. அடுத்ததாக அதே பேனில் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை கடலை சேர்த்துக்கோங்க. இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமா அதோட ஸ்கின்னை ஃபுல்லாக எடுத்துட்டு அதை தான் நம்ம ரைஸில் சேர்த்துக்க போகிறோம். உங்ககிட்ட ஆல்ரெடி வறுத்த கடலை இருந்ததுன்னா அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பச்சை கடலை இருந்ததுன்னா இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பொடியும் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு, கடலையும் வறுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பவுலில் ரெண்டு லெமன் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய ரைஸ்க்கு ஏற்ற மாதிரியான லெமனோட குவான்டிட்டி இருக்கணும். அதே மாதிரி சில லெமன் வந்து புளிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு ரெண்டு லெமன் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு லெமனை ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அடுத்ததாக இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வெந்தய பொடி, அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சாதம் வடிக்கும் போதே உப்பு சேர்த்தே வடித்தேன். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியான உப்பை தான் இந்த மிக்சரில் நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்ததாக ஒரு தவாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் லெமன் ரைஸ்க்கு நல்லெண்ணெய் தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததாக எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சாப் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமா இப்போ பண்ணினோம் இல்லையா லெமன் மிக்ஸ்சர், அதை இதோட சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லாவே, அதாவது ஒரு பேஸ்ட் மாதிரியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வைக்கணும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் வந்தோன்னே அதை ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸோட சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ரைஸ் குக் பண்ணும்போதே கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெயும் சேர்த்தே குக் பண்ணினாக்கா ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த ரைஸ்லேயே நீங்கள் தயிர் சாதமுக்கும் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்க்க வேணாம், கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து குக் பண்ணினா போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மிக்சரை ரைஸோட சேர்த்துக்கலாம். அதோட கடலை நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்பப்போ உப்பு போதுமாங்கிறத டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமனில் நிறைய விட்டமின் சி இருக்குது. இது அயன் அப்சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம என்ன தான் அயன் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்டாலும் விட்டமின் சி கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டை எடுத்துக்கும் போது தான் அயன் ஃபுல்லாகவே அப்சர்வ் ஆகும். அதே மாதிரி இது ஒரு சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ நம்மளோட இம்யூனிட்டியையும் இன்க்ரீஸ் பண்ணும். அதனால நம்ம ஃபுட்டில் லெமனை சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. ஓகே, இப்போ நம்மளோட லெமன் ரைஸ் சூப்பர் யம்மியாக ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த லெமன் ரைஸ்க்குள்ளே நல்ல வடகமும் சேப்பங்கிழங்கு ஃப்ரை இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை சேர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. சேப்பங்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணணுங்கிற வீடியோவையும் இதோட ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.